ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்திரையா. ஐயா, நித்திரை யோகத்தில் வந்து கண்டை காட்சிங்க வீட்லேங்க. சிவமகா வாழை சித்திரமும் இன்னொரு சித்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு கூண்டுக்குள்ளே வந்து மஞ்சள் வந்து நல்லா அரைச்சிட்டுக்கிறாங்க. மந்தல் மந்திரம் சொல்லிட்டு நல்லா அரைச்சிட்டுக்கிறாங்க. அரைச்சிட்டு நல்லா அதை எடுத்துட்டு மலைக்கு கூப்பிட்டு போகிறாங்க. சித்தர்கள் எல்லாம் சீடர்கள் எல்லாம் மலைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதில் ஒரு சீடர், ஒரு திருவண்ணாமலைக்கார சீடர் கண்ணுக்கு தெரிகிறாருங்க. ஆ, அவர் கண்ணுக்கு தெரிகிறாருங்க. அந்த மலையில் ஒரு லிங்கம் இருக்குதுங்க. அந்த லிங்கம் மஞ்சள் கலராக தோணுதுங்க ஐயா. அப்புறம் இன்னொரு காட்சி வந்து ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அது நித்திரை யோகத்தில் நூல்கள் அனைத்து சீடர்களுக்கு கொடுக்கப்பட்டாச்சு அப்படின்னு சொல்லி நித்திரை யோகத்தில் சொன்னாங்க. ரெண்டு காட்சிங்க.
உனது பெயர் என்ன?
அந்த பேர் வெள்ளிங்கிறீங்க ஐயா.
வெள்ளியங்கிரி மலைதனிலே சித்தன் ஒரு மகானோடு செய்த அபிஷேகத்திற்கு கீழிருந்து அரைத்து சென்ற சந்தனத்தை கொண்டு செல்வதை காட்சியாக கண்டுவிட்டாய் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
யாம்.
அகத்தீசாய நமக.
நமக.
<laughs> ஒரு பிறவி ஒரு பிறவியில் சித்தன் பயணித்த காலங்களிலே பல்வேறு மகான்களோடு பல்வேறு சித்த தேவ கணங்களோடு சித்தன் பயணித்த காலத்தில் ஒரு பயண நிலையை நீர் கண்டாய் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
இதுபோன்ற அற்புதமான பயண நிலைகளிலே சித்தன் இருந்த தலங்கள் அவையெல்லாம் இனி படிப்படியாக ஒவ்வொரு சீடர்களுக்கும் காண்பிக்கப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனிலே உடனிருந்தவன் அண்ணாமலை தளத்தை சேர்ந்த சீடனாக காட்சியளித்தான் என்று
ஆமாங்க, ஆமாங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்த அரைத்த வேலையை இவன்தான் செய்தான் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகதீசாய
கூடனா விஸ்வாமித்திர ஐயா இருக்கிற மாதிரி இருந்ததுங்க. தாடி விட்டுட்டுங்க. ரெண்டு சிவமகா வாழை சித்திரை ரெண்டு பேர் சேர்ந்து மந்திரம் சொல்லிட்டு அரைக்கிறாங்க. அதைய நல்லா அரைச்சி எடுத்துட்டு சித்தர்கள் சீடர்களை கூட்டிகிட்டு மலைக்கு போகிறாங்க.
அதில் ஒருவன் இவன் என்று கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரிங்க. ஓம் அகத்தீசாய நம.
சாதாரண நிலை கொண்ட காட்சிகளாக அல்லாது உயர்நிலை இரையாற்றல் கொண்ட காட்சிகளை காண்கின்ற சீடர்கள் அமர்ந்திருப்பது பூவுலகில்தானா என்று அகத்தியனுக்கே சில நேரம் எமக்கு ஐயம் ஏற்படுகின்றது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பூ உலகில் வந்து அமர்ந்து அகத்தியன் உரையாடி கலியுக நிலைதனிலே சபைதனில் சச்சங்க நிகழ்வு நிகழ்த்துகின்ற பொழுது அமர்ந்து தவம் கண்ட பொழுது காண்கின்ற காட்சிகளை எல்லாம் உரைக்கின்ற பொழுது உண்மையிலேயே கைலாயத்தை இடமாற்றி கொண்டு வந்து அமர வைத்து விட்டோம் உண்மை. ஆனால் இடம்பெயராத கைலாயத்தில் தான் அமர்ந்திருக்கின்றோமோ என்கின்ற ஐயம் ஏற்படுகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்கு எம்மை அழைத்து சென்ற சீடர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் கண்ட காட்சி ஒவ்வொரு காட்சியும் கிளைச்சபை அமைந்த தலமதிலிருந்து கண்ட காட்சிக்கு இன்னும் விடை கூறிக்கொண்டே இருக்கின்றோம். அகத்தியன் அகமகிழ்ந்து விடை கூறிக்கொண்டே இருக்கின்றோம். அற்புதமான காட்சி. பிரபஞ்ச மகாசபை, பிரபஞ்ச சபை, பிரபஞ்ச ஆற்றலை ஆளுகின்றார்கள். பிரபஞ்ச ஆற்றலை வைத்து ஈரேழு பதினாலு லோகங்களை சித்தன் ஆள்கின்றான். சபையிலிருந்து கணங்கள் ஆள்கின்றன என்று கூறுகின்றார்களே, ஒரு எடுத்துக்காட்டு கூற முடியுமோ? பிரபஞ்சத்தை ஆள்கின்ற நிலைக்கு, ஈரேழு பதினாலு லோகங்களை ஆள்கின்ற நிலைக்கு ஒரு எடுத்துக்காட்டு நிகழ்வு கூற முடியுமோ என்று எவராவது வினவினால் எதை கூறுவாய்?
சபை பற்றி சொல்லுவாங்க.
லோகங்களை ஆள்கின்ற நிலைக்கு நீ கண்ட காட்சி, லோகங்களை ஆண்ட நிலை.
கொங்கு தேவி கிளை தான் சொல்லுவோம். போர் நிறுத்துக்கு புறப்பட்டு சென்றார் சிவமகா வாலை சித்தர் கோபத்தோடு போன்ற காட்சி என்று சொல்லி எங்கே பார்த்தாலும் தைரியமாக சொல்ல முடியக்கூடிய சபை என்று சொல்ல முடியும்.
கிளை சபையினுடைய தலைமை தளத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது, உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது சீடன் கண்டான், சிவமகா வாலை சித்தன் கையில் ஒரு தடியோடு எழுந்து எங்கு நோக்கி சென்றான்?
ஆமாங்க.
அது நடக்கும் திசை நோக்கி சென்றான்.
ஆமாங்க.
அத்தகைய போர் நடக்கின்ற நிகழ்வு தளம் நோக்கி சென்றான். எதற்காக எங்கு சென்றான் என்றெல்லாம் அவனுக்கு தெரியாது, அகத்தியனுக்கு தெரியும்.
ஆமாங்க.
கூறிய பின் தான் அவனுக்கு தெரியும்.
ஆமாங்க.
சிவமகா வாலை சித்தன் கையில் தடியோடு வேகமாக கோபமாக செல்கின்றான். எங்கு சென்றார் என்று தெரியவில்லை. அவர் கிளைச்சபை விட்டு கோபப்பட்டு சென்று விட்டாரோ என்று வந்து வினவினான் அவன்.
ஆமாங்க ஐயா.
<laughs> கிளைச்சபையில் ஒரு தவறும் நடைபெறவில்லை. கிளை சபையிலிருந்து சித்தன் செங்கோலை ஏந்தி சென்றான். அவன் ஏந்தி சென்ற திசை போர் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பகுதி. அப்போரினை இவன் கண்ட காட்சி அன்றைய நடுநிசையில், அன்றைய நடுநிசையில்தான் பாரத தேசத்தின் மீது செலுத்தப்பட்ட அத்தகைய நிலைகளெல்லாம் தகர்த்தெறியப்பட்டு அத்தகைய சச்சரவும் நிலைக்கு கொண்டு வந்த நாள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
அது ஒரு எடுத்துக்காட்டு எம் சபையில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அப்போரை நிறுத்திய ஆற்றல் எங்கிருந்து நிறுத்தப்பட்டது? எவரால் நிறுத்தப்பட்டது? எத்தகைய ஆற்றலால் நிறுத்தப்பட்டது? திருமுருகப் பெருமான் பிரபஞ்ச நாயகனாக அமர்ந்து அரசாட்சி புரிகின்ற சிம்மாசனமதிலே அமர்ந்திருந்த அவன் கரமதில் இருக்கும் செங்கோலை சிவமகா வாலை சித்தன் திருக்கை வேலாக பெற்று அத்தகைய நிலையை நிலைநிறுத்தினான் என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது இதுகாரும் இந்நாள் வரை. அன்றைய வேல் பகிர்வு விழாவிலே ஈரேழு பதினாலு லோகங்களும் அதிர்ந்த நிலையதை லோகங்கள் உணர்ந்தன என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் சாய நமக.
ஒரு வளாகத்தில் ஒரு தடத்தில் இங்கிருந்து பகிரப்பட்ட ஒரு வேல் பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரத்தின் மூலமாக நற்கொடிமர சூட்சம கொடிமரத்தின் மூலமாக சென்ற வேல் ஒவ்வொரு லோகங்களையும் தைத்து கிளம்புகின்ற திரும்பி வருகின்ற ஆற்றல் தனை ஒவ்வொரு சீடனும் காண்கின்றார்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
ஒரு ஒளி எழுந்தது பிரபஞ்சத்திலிருந்து, எங்கிருந்து வந்தது? அது பாதாள லோகத்திலிருந்து வருகின்றது என்று கூறுகின்றார்கள். எங்கிருந்து அதிர்வு ஏற்பட்டது என்பதை இன்னும் அவர்களுக்கு விடை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓ
விடை யார்? சிவமகா வாலை சித்தன் தவம் இருக்கும் பாதாள கங்கா நதிநீர் தலம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலமதிலிருந்து சென்ற ஆற்றல் தான் ஈரேழு பதினாலு லோகங்களையும் தழுவிச் சென்றது என்று அகத்தியன் வாழ்த்து கூறிய அற்புதமான காட்சிகளை பெற்ற சீடர்கள் அமர்ந்திருக்கும் சபைதனிலே அகத்தியன் கலியுகத்தில் கலியுக அகத்தியனாக அமர்வதில் ஆனந்தம் கொண்டிருக்கின்றோம் என்று ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.